இதான் எஸ்டிஎப்பை கூட்டிகிட்டு போய் அடிக்கிறாங்களே, அடிக்கிறாங்களா சுட்டு கொள்கிறாங்களே. எனக்கு பின்னாடி வா உசுரோடு இருந்தா கோபால் சொல்லுவார்ல, நான் கையில் துணியை கட்டிக்கிட்டு அந்த முள்ளில் கிழிச்சிக்கிட்டு கையெல்லாம் கிழிச்சு அட்டையாலாம் வருமே அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரி இடமா தான் தெரியுது என் கண்ணுக்கு. என் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது இந்த இடம்லாம். அவ்வளோ இல்லை வந்து சமாதானம் பேசுகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சோலி முடிச்சு விட்டுட்டு போன தடம் தாங்க இது. இந்த வழியை தான் இப்போ இங்கிலீஷில் சும்மா அடித்து துரத்தி விட்டாங்க, ஓடி தொலைங்கடா இனிமேல். ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம ஆல்ரெடி வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்த சுட்டு கொன்னுட்டு ஒரு இடத்துல போய் தலைமறைவாக இருந்தால் அப்படி இல்லை, அந்த இடத்த பார்த்துருப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் பங்காளி சண்டையில் அஞ்சு பேர்த்த கொன்னுட்டு அந்த காட்டு வழியாக தான் பூந்து போனார். அந்த காட்டை உங்களுக்கு காட்டுறேன், அந்த மலையிலையும் காட்டுறேன் எப்படிங்கன்னு பாருங்கள். தப்புக்கு ஒரு ஆள் கத்தியோட போயிட்டு இருக்குது பாருங்க. அவர் தான் அந்த இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தா. அப்படி இங்கே ஒரு மினி பிறகு தான் சாமி கும்பிட போகிறோம். அப்படியே கும்பிட்டுட்டு அந்த அந்த காடு மலைலாம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த வழியாக தான் பூந்து அஞ்சு பேர்த்தையும் சுட்டுட்டு பூந்து ஏறி போனது. இந்த மலையை பார்த்துக்காங்க எப்படிங்கன்னு. இந்த வழியாக எல்லாம் இதுக்குள்ளே பூந்து போனால் வருஷ கணக்கானாலும் வெளியே வர முடியாதுங்க. அவ்வளோ பெரிய காடு. இந்த இடத்துக்கு ஆள் தனியாலாம் வர முடியாது. எங்கே இந்த ஆளுக்கானா அவ்வளோ பைத்தியமே, என்னை விட்டுட்டு இது போயிடாத, வழி தெரியாது சத்தியமாக எனக்கு. ஓ இரு நானும் வரேன். இங்கே எங்கேயோ ஒரு மினி இப்போ இருக்குதுன்னாப்புல பார்த்து. ஏன்னா இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா காட்டு யானை, காட்டு எருமை, சிறுத்தை, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புலிலாம் ஜாஸ்தியாக வந்து விட்டுட்டாங்களா இல்லை அதுங்களே எல்லாம் சத்தியமங்கலத்து ஃபாரஸ்ட்லேருந்து வந்துருச்சான்னு தெரியலிங்க. இங்கே ஒரு மினி இருக்குது. இங்கெல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க இப்படிலாம் வரவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க, எங்களுக்கு எதுவும் இந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்ட்டு. நாங்களும் இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்துருக்கிறோம்ல, அதனால் சாமி கும்பிட்டுட்டு அவங்க பங்காளி சண்டையில் எல்லாம் வந்து கோயிலில் வந்து சமாதானம் பேசுகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சோலி முடிச்சு விட்டுட்டு போன தடம் தாங்க இது. இந்த வழியை தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஃப்க்கு சுற்றியும் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இந்த ஏரியா ஃபுல்லுமே இருந்த இடம். இந்த இடம்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி இடம்லாம் வந்து நீங்கள் வாழ்க்கையில் எந்த சேனல்லையுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அங்கங்கே உட்காந்து கதை பேசிக்கிட்டு அந்த மாதிரி தான் வீடியோ போட்டிருப்பாங்க, சரிங்களா? நமக்கு அந்த கதை பேசுகிறதோ இவங்க அந்த புரடை அடிக்கிறதோ சும்மா அந்த டைம் பாஸுக்கு உட்காந்துட்டு இல்லாத விஷயத்தை வளைச்சி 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 பேசுறதெல்லாம் ஆகாது. இப்போ நம்ம ஒரு மினி பார்க்கு, அந்த மினி பார்க்கு சாமி கும்பிட்டுட்டு அடுத்தபடியாக போய் பார்க்கலாம். கொளுத்துனேன் கொளுத்துனேன் சாமி கும்பிடுனேன், இந்த சேனல் வைரல் ஆகணும், சேனல் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும் அப்படின்னு.
என்ன பண்ணுறாரு? சாமிக்கு பூ தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்து உடைக்கிறது இல்லையா? முனி பசங்க சின்ன சிலையாக தான் வச்சுக்கிறீங்களா? இது என்ன மரம்? பொரச மரம் மாட்டேங்குது. பொரச மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு தான் இருக்கும். காட்டுக்குள்ளே பொரச மரம் தான் முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆச்சுங்க. இதோ பாருங்க எப்படி இது காடு. நிறையா பேர் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. முழுசாக பாருங்கள், அப்போ தான் இந்த சேனல் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டு இப்போ தான் எண்பத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபருக்கே வந்திருக்கேன். இன்னும் நான் என்னைக்கு ஒன் மில்லியன்லாம் டச் பண்ணுறது? அது இல்லாத வியூஸ் அதிகம் போச்சுன்னா கூட ஒன் மில்லியன் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இப்படி வந்துடும். நமக்கு வியூஸே கம்மியாக தான் போகுது. அப்புறம் எப்படி நான் சப்ஸ்கிரைபர் அதிகம் ஏற்றுறது? நல்ல நல்லா கண்டனாக தான் போடுறேன். ஆனால் யாரும் அதிகமாக பார்க்க மாட்டேங்கிறீங்களே. வீரப்பன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வருவார் அடிக்கடி, துப்பாக்கி தூக்கிடலாம் அப்படின்னு இந்த கிராமத்தை ஆட்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு நான் பார்த்தது கிடையாது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இவங்க தாத்தாலாம் பார்த்துக்கிறதா சொல்லியிருக்கிறாப்புல. இவங்க தாத்தா வந்து வீரப்பனுக்கு வந்து சொந்தக்காரரு. அது இல்லாமல் அரிசி பருப்பு இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு அந்த டைமில் நான் பண்ணலை நீ பண்ணலன்னு அப்படின்னு சொல். இவங்க தான் எஸ்டிஎப்பை கூட்டிகிட்டு போய் அடிக்கிறாங்களே, அடிக்கிறாங்களா சுட்டு கொள்கிறாங்களே. எனக்கு பின்னாடி பார்த்துக்கங்க பெரிய மலை. இது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம். இதை ஃபஸ்ட்டெல்லாம் காடு ஓட்டுற தோட்டம் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பட்டாவில் தான் இருக்குது. ஆனால் காடு ஓட்டக்கூடாதுன்ட்டாங்க. கீழே அந்த மலை மேலேருந்து கீழே வந்தோம் பார்த்தீங்களா, இது வந்து ஃபாரஸ்ட் லைன் ஓரத்தில் இருக்கிற தோட்டம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்த காடு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. இந்த காடெல்லாம் நீங்கள் யாரும் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை இல்லைன்னா வெளியே வந்து நீங்களாம் இனிமேல் இங்கே விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் ஆள் ஆளுக்கு பிரித்து காட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து ஃபாரஸ்ட்டுக்கு சேர்த்திட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அப்போ அப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க காட்டுக்காரெல்லாம், எதனா விடுவாங்களா அப்படின்ட்டு. கீழே வந்து விட மாட்டாங்க, அங்கேயே பிடிச்சி ஏன்டா அன்னைக்கே நான் வந்து காடெல்லாம் பிரித்து கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி வெளுத்து விட்ருவாங்க. ஆனால் அதை தெரியாமல் இந்த ஜனங்கள் வந்து இன்னமும் நமக்கு காடு கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக தரதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அன்னைக்கே அதெல்லாம் காடு கொடுத்துட்டாங்களே, எல்லாம் வாங்கி தின்னு பிடிச்சிங்க உட்காந்துட்டு இருக்கிறதுங்களா. எங்கள் தாத்தா பாட்டெல்லாம் வந்து காடெல்லாம் அங்கே எல்லாம் ஆற்றுக்காட்டு பக்கம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் அங்கே வாங்கி எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ வந்து அடிக்கடி சும்மா வந்து பார்த்துட்டு எங்கள் சாமிக்கு எதனால சாமி கும்பிட்டு போகிறாங்க. எனக்கு நம்ம ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருந்தோம்னா எதனா அது வந்துன்னா கூட தெரியாது.
முனிப்பா, நீ இந்த சேனலில் வரப்போகிற, முன்ன டெவலப் பண்ணுறேன். இந்த ஆளையும் எங்கள் பூசேரியாக உட்கார வச்சு வசூல் பண்ணுறேன். ஏன்னா போன டைம் இங்கே ஒரு கடந்தல் பூச்சி அந்த கொலை விந்துச்சுல்ல, நான் பார்த்தேன். இரு இந்த டைம் இருக்கான்னு தெரியல. போயிருக்கு தானே, ஓடிருக்கு தானே, ஓடிச்சோ இருக்குதோ தெரியல. ஹாய் நண்பா, அது இல்லாத நம்ம கோவிந்தண்ண வீடியோ வந்து அவரை பேட்டி எடுத்து அப்லோடு பண்ணு அப்படின்னீங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன், பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். அது இல்லாத நான் ரெண்டு சேனலில் வந்திருக்கு. நம்ம சிவா மீடியா சேனல்லையும் அவர் சேனல்லையும் அப்லோடு பண்ணியிருக்காரு. அது இல்லாத கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் சேனலில் வந்து அவர் பாட்டு பாட்டாக பிரித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்தையும் அந்த சேனலில் எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அதை எடுத்து அப்லோடு பண்ணி என்னங்க சும்மா எடுத்து அப்லோடு பண்ணிவிட்டு நீங்களும் பார்க்குறீங்கிறதுக்காக டைம் வேஸ்ட்டுங்க. நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல பெரிய பெரிய பாறைக்கடியில் குகை இருக்கும். நம்ம அந்த குகையை இங்கேருந்து காட்டுறோம் பாருங்க. பக்கத்தில் போகலாம், அவர் சாமி காட்டுறோம் பாருங்க, தெரியுதுங்களா? அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், போய் மஜா பண்ணுறோம். இந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணி காமிக்கிறேன். இங்கே ஒரு பனைமரம் இருக்கும், காமிக்கிறேன் வாங்க எப்படின்னு. இந்த கா பூ ஆவாரம் பூ பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த சுகருக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு இது காய வச்சு இதெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடியெலாம் இருக்குது. ஆனால் அந்த ஒரு சில மூலிகை செடி தான் எனக்கு தெரியும், மற்றபடிலாம் எனக்கு தெரியாது. இந்த செடி அப்புறம் இந்த அது ஏதோ நிறைய சொல்லுவாங்க, காமிக்கிறேன் போகும்போது நான் அதை காமிக்கிறேன். உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அண்ணன் சாமி கும்பிட்டார், பக்கத்தில் பாம்பு ஊற்றுக்குது. அண்ணன் சாமி கும்பிட்டாரு என்னன்னு தெரியல. அண்ணே சாமி கும்பிட்டியா? அண்ணன் இப்போ தான் சாமி கும்பிடுறாரு. முனிப்பா பார்த்துக்கா, அலங்காட்டில் இருக்கிற மினிப்பனுக்கு சக்தி அதிகம், எனக்கு தெரியும். எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க சப்ஸ்கிரைபர்களே. நம்ம சேனல் டெவலப் ஆகணும்னு இப்படியே இருக்காதிங்க. ஃபேஸ்புக்கு அது இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் எல்லாம் பார்க்கட்டும். முனிப்பா போயிட்டு வரேன். சத்தமில்லாத போ, இதெல்லாம் வந்து கிந்து தொலைஞ்சிட்டு போகுது, ஓடுறதுக்கு வலிக்காது. அவ்வளோதான், நம்ம இங்கேயே அடிபட்டு சாக வேண்டியதான்.
மினிப்பன் காப்பாற்றிடுவார், கவலைப்படாதீங்க. அப்படி இல்லைன்னா வீரப்பனாவது வந்து காப்பாற்றுவார். ஏன்டா பயலுகளே எங்கள் ஆட்டை பார்க்குறேன்னு சொல்லி இப்படி வந்து அடிபட்டு சும்மா சாவறீங்களாடா இதுங்கிட்ட. பாறை பாருங்க, இதெல்லாம் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போகிற இடம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதே மாதிரி மூணு பாறை இருக்குது. ஆனால் இந்த பாறையா இல்லை மேலே இருக்கிற ஒரு பாறையான்னு தெரியாது. நீங்கள் பாட்டுக்கு ஒன்று நினச்சிக்க வேண்டாம். இது கா இப்போ தான் நம்ம லைனை விட்டு காட்டுக்கு வந்துக்கிறோம். லைன் ஓரத்தில் இருக்கிற காடு. என்ன அதை வெட்டி விட்றியா?
வெட்டி நிற்கிறாங்க.
ஐயா வெட்டிக்கிறாங்க. வெட்டி கீழே போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா விறகுக்கு எடுத்து போயிடுவாங்களாட்டேங்குது.
இல்லை, அடிச்சுட்டு இங்கே போட்டு போய்க்கிறாங்களே.
அப்போ பச்சையாக இருக்கும், இப்போ காஞ்சிருக்கும். வந்தாங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. பாரேன், நீங்கள் பாரஸ்கார் துரத்தி விட்ட காட்டையே நீங்கள் வந்து இன்னும் ஆக்கிரமிப்பு பண்ணுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து காடுங்க, அதான் காடு தோட்டம் தான். நான் வந்து இப்போ வந்து யாரும் எல்லாம் பண்ணுறதில்ல. நீங்களே பாருங்கள், எல்லாம் பனைமரம் இருக்குது. பனைமரம் வச்சிங்க பேசாமல் அன்னைக்கு அந்த காலத்தில் ஒரு இன்னொரு தென்னை மரம் வச்சு விட்ருந்தீங்கன்னா கூட அன்றைக்கி காசாக இருக்கும். இல்லைங்கிறது சும்மாலாம் வரல. வீரப்பங்கேசில் சும்மா அடித்து துரத்தி விட்டாங்க, ஓடி தொலைங்கடா இனிமேல் இந்த காட்டு பக்கம் வரக்கூடாது அப்படின்னு. அதனால் எல்லாம் அங்கேருந்து பயத்தில் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடி போச்சுங்க. உசுறு பொழைச்சா போதுன்னு சொல்லி அந்த காலத்தில் பூந்து ஓடியாந்ததுங்க. இன்றைக்கி வந்து என்ன ஆகுதுங்க, நான் தான் வீரப்பனுக்கு சொந்தக்காரன், நான் தான் வந்து வீரப்பனுக்கு அரிசியிலேருந்து பருப்புலேருந்து சட்டிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு கதை கதையாக அடிக்குதுங்கப்பா. பொய், வாயை திறந்தா பொய், முழுக்க முழுக்க பொய். அன்றைக்கெல்லாம் அடிக்கு பயந்துட்டு ஓடின டிக்கெட்டுங்க தான் இன்றைக்கி வந்து எனக்கு தெரியும் உனக்கு தெரியும் பித்தலாட்டம் பேசிக்கிட்டு தெரியுதுங்க. அன்றைக்கே சொல்ல வேண்டியதானே, எனக்கு தெரியும் நான் தாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், என்னங்க பண்ணுறீங்கன்னு நிற்க வேண்டியதானே. இன்றைக்கி வந்து நான் தான் ச சொந்தக்காரன் அப்படின்னு காலர் தூக்கி விட்டு தெரியுதுங்க. அது மஞ்சள் கலரில் பனின்னு அடிச்சுட்டு தெரியுதுங்க இப்போலாம். அண்ணன் கத்தியோடு வந்துக்கிறதுக்கு காரணம் எப்போ வேணாலும் எது வேணாலும் வரலாங்கிறதுக்கு தான். ஏன்னா எப்பயுமே அந்த லைனில் வரமாட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வருவாங்க. அவர் கேமராவில் மூஞ்ச காட்டுறதுக்கு வைக்கப்படுறாரு, அவ்வளோதாங்க.
ஏன்டா ப
ஆசா நீ தான் முன்னாடி போகிற, பார்த்து போய் தான் வந்துட போகுது. அப்புறம் ஓட முடியாது, நான் ஓடி போயிடுவேன் கேமரா தூக்கிட்டு ஒரே ஓட்ட. அண்ணன் ஏதோ பார்க்குறாரு என்னமக்குதுன்னு. பார்த்து பார்த்து தான் போவீங்களோ காட்டுக்குள்ளே. நான் பத்தடி தூரத்துலேயே வரேன். ஏன்னா இருந்தால் சிக்னல் கூட நான் முன்னாடி போயிடுறேன், நீ அப்புறமேட்டுக்கு வா. உசுரோடு இருந்தா. ஐயோ நீ வேற, நான் நான் சத்தியமாக பயந்து போயிட்டேன். ஐயோ பைதா கோழி, நான் தான் பயந்தான் கோழி இப்போ. ஓ பாரு, அந்த பாறைக்கு கூட்டிகிட்டு போ.
ஆமாம், இங்கெங்க தடங்குதா? இது என்ன எல்லாம் குழி பறிச்சுக்குது? ஆ பன்னிங்கெல்லாம் வந்துக்குதா? ஆ ஐயா ஏ சாமியெல்லாம் குழி போட்டு படுத்த மாதிரி இருக்குது. இதா பணங்கள்லாம் இங்கே தானே பறிச்சிருக்கோம்.
ம்
எல்லாம் காலில் தான் வந்திருக்க மாட்டேங்குது. மண் இப்போ தான் மரம் பறிச்சிருக்குது.
மரத்தையே வச்சு
விட்டா மரத்தையே பறிச்சு கீழே தள்ளிட்டு போயிட மாட்டேங்குதுங்க.
நமக்கெல்லாம் ஒன்று கூட விட்டுருக்காது.
கிழங்கா எல்லாம் தின்னுட்டு போயிருச்சே.
அதே வச்சு சுற்றி சுற்றி
அப்பா அது இப்போ நான் காட்டிலேயே அது பசியோடு கிடக்கிறது, விட்டு வைக்குமா நமக்கு? அந்த கல்லுக்கு பார்ப்பலாம்.
அது இல்லையா?
உங்களுக்கு அந்த கல்லுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தடம் இல்லைங்களாமா. அதனால் நான் பக்கமாக போய் வீடியோ காட்டுறேன் பாருங்க அப்படி இந்த மலை இல்லை. ஏன்னா எல்லாம் பில்லெல்லாம் கீழே சாஞ்சிக்குது. எதனா வந்திருக்குமா? இப்படி பில்லெல்லாம் சாஞ்சிக்குது. இந்த மாதிரி பில்லு சாஞ்சிருந்தாலே எதனா வருங்க. இங்கே இருக்குது, போயிடாதா. உண்மையிலேயே தடம் இல்லைங்க இதில். தடம் இருக்குன்னு நினச்சேன். இல்லை தடம் இல்லை, ஒன்றும் இல்லை. தடமே பார்க்கறது பயங்கரமாக இருக்குது. காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு முன்னாடி. ஓய் இந்த மரத்தை பாருங்க, பாறையிலேயே பிடிச்சி முளைச்சிட்டு இருக்குது அத்தி மரம், காட்டு அத்தி மரம். அப்பா ம் பண்ணிங்க பாருங்க, உளுந்து பண்ணி பாரு வந்துச்சா எது வந்துச்சோ ஒன்றும் தெரியல. வந்தால் கூட தெரியாது. அவர் அங்கே நின்றுட்டுக்கிறாரு. அந்த பனங்கிழங்கு இருக்குது பார்க்குறேன்டா, நீ அங்கே போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னாப்லையா. சரி அதான் வந்தேன். கொஞ்சம் தூரம் பாறைக்கு தடம் இல்லைண்ணா, அப்படி ஒருத்தர் தடம் இருக்கான்னு பார்ப்பல. அவருக்கு தெரியும் தடம் இல்லைன்னு. சும்மா அப்படியே வந்தேன், ஏதோ ஒரு வீடியோ ஷூட் பண்ணலாமே அப்படின்ட்டு. Santhana kadakkal Veerappan உடைய காடு வனம் எப்படின்னு பார்த்துக்காங்க. நான் அந்த பாறைக்கு போகலான்னு தான் நினச்சேன். அந்த பாறைக்கு போக தடம் இல்லைங்க உண்மையிலேயே. ம் இது ஏதோ பண்ணிங்களும் அதுங்களும் போயிட்டு வர தடம் போல இருக்குது. நான் அது வரைக்கும் போய் பார்க்கலாம்.
பார்க்குறதே பயங்கரமாக இருக்குது. எப்படி இது பாரு மலை. நான் வந்த தடம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இது பார்த்தீங்கன்னா தண்ணி வர ஓடை. இவ்வளோ தான் போக முடியும். இண்டு முள் ஃபுல்லுமே இது இண்டு முள். இதுக்குள்ளெல்லாம் போனோம்னா மண்டி போட்டுகிட்டே தான் போகணும். nakkiranGopal சொல்லுவார்ல, நான் கையில் துணியை கட்டிக்கிட்டு அந்த முள்ளில் கிழிச்சிக்கிட்டு கையெல்லாம் கிழிச்சு அட்டையாலாம் வருமே அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரி இடமா தான் தெரியுது என் கண்ணுக்கு. என் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது இந்த இடம்லாம். அவ்வளோ டெரரான இடம்பா. பாருங்க இடம் எப்படிங்கன்னு பாருங்க. பார்க்குறதே பயங்கரமாக இருக்கா. நம்ம Santhana kadakkal Veerappan கோட்டை ஏன் இருந்த இடம். ஏன்னு கேட்டால் மொத்த பாதுகாப்புக்கும் இந்த இடம்தான் பயங்கரமான இடம். பாருங்க, எல்லாம் பண்ணி பறிச்சுது, அது பறிச்சுது. பாருங்க, இப்போ சரியாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு என்ன நாலு மணி நாலு மணி ஆயிடுச்சு. ஆமாம், அங்கேயே நான் கிளம்புது மூணு, ஒரு நாலு மணி நாலாச்சு. ஒரு கல் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. என்ன இதில் சட்ட சட்டன்னு ஓடுதப்பா சாமி. நம்ம பார்த்த கல் அதுதான் அங்கேருந்து. இந்த இடம்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க சுற்றியும்.
அவர் கீழே பனங்கிழங்கு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. நீ மேலே போயிட்டு வாடா அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். அவர் கீழே போனால் பனங்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சுருப்பாப்புல. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். உங்களுக்காக இந்த லொக்கேஷன் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். உண்மையிலேயே நீங்கள் இதெல்லாம் எங்கே போனாலும் அவ்வளோ சீக்கிரம் போய் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய் இதெல்லாம் பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இந்த வீடியோலாம் சும்மா பங்கமாக இருக்கும் இந்த வீடியோ. மேலே ஏறி அப்பாடா பாருங்க, மரம்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்குதா. இதெல்லாம் யானைங்க வந்தது, யானை வந்துட்டு போனது. ஓ சாமி, எப்படி இருக்குது பாருங்க காடு, பயங்கரமாக இருக்குது. இப்போ வேறு லைட்டாக பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சினுங்கு சினுங்குன்னு அப்படியே பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம கீழே போகிறதுக்கு அது நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அது காடு. காட்டை விட்டுனதும் வந்து ஃபாரஸ்ட்டு. அது வந்து எல்லாம் காடாக இருந்துச்சு. அந்த காட்டை வந்து இல்லை நீங்கள் ஃபாரஸ்ட் லைன் ஓரத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காடு மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி மாற்றி கொடுத்த வெட்டி இப்போ வேறு பக்கம் போயிட்டாங்க. அது சும்மா பார்த்துட்டு சாமி கும்பிடலான்னு வந்தோம். சும்மா உங்களுக்கு இதை பற்றி ஒரு காடு, இந்த வீரப்பன் எப்படிலாம் இருந்திருப்பார், இவ்வளோ மழை இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அங்கங்கே கூடாரம் போட்டு தங்கியிருந்து அவர் என்ன கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நான் கோட்டையாக கட்டினாப்புல. ஒன்றும் இல்லை, அவங்கள வச்சு பணம் காசு அப்படின்னு சம்பாரிச்சிக்கிறவங்களாம் சம்பாரிச்சிக்கிட்டாங்க. இன்னும் போனால் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், பார்க்க பார்க்க பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நாளில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாது. இதெல்லாம் வீடியோ எடுத்தோம்னா வருஷ கணக்கில் வீடியோ எடுத்து எதுனா இருந்தால் ஓடும்னு தாங்க கத்துறது, இல்லைன்னா நம்மளை ஓட விட்டுரும். இந்தாண்ட தடம் பார்த்தீங்கன்னா தா அதுதான் தடம். அது அப்படியே இதுக்கு இந்த போக போக நம்மளையும் மறைச்சிக்கும். அந்த அப்படியே போய் இந்த மலை மேலே அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு வருது மேலே, அப்படியே அந்த கல் அலையிலேயே அப்படி வருது தடம். அங்கே மேலேருந்து பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதனால நம்ம இதுக்கு மேலெல்லாம் போய் பார்க்க முடியாது. ஏன்னா இப்பயே மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் நல்லா. அது பாட்டுக்கு பிசு பிசுன்னு பெஞ்சிக்கிட்டே இருக்குங்களா. ஈரம் வேறு, ஏன்னா எதனாவது பூச்சி பாம்பு அல்லது இந்த சிறுத்தை கரடி கீது இருக்கான்னு தெரியாது. யானைங்க இல்லை, யானைங்க இருந்தால் சவுண்ட் நல்லா தெரியும், அங்கங்கே கத்தும். எல்லாம் அந்த பக்கம் போயிருக்கானு தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை மூங்கில் இருக்கிற பக்கம் வந்து போயிருக்கோம். ஒன்று கூட இந்த இருக்காது. நம்ம இப்போ கீழே போயிட்டு இந்த தோட்டத்தை ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ அப் அப்லோட் பண்ணுறேன். வீரப்பன் அவர்கள் வந்து அந்த அஞ்சு பேர்த்த பங்காளியெல்லாம் முடிச்சு விட்டுட்டு இந்த வழியாக தான் வந்து, இதுதான் வழி, இப்படியே வந்து இந்த மலை மேலே ஏறி அடுத்த மலைக்கு போனதாக இங்கே இருக்கிறவங்க பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இது ஒரு கதையாகவே இங்கே ஓடிட்டுருக்கு இன்னமும், எந்தெந்த வழியில் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து தெரியணுங்கிறதுலாம் இல்லை, நான் இந்த லோக்கல் தானே, இவங்க எல்லாம் கேட்டேன்னா தம்பி இங்கே இங்கே இப்படி நடந்துச்சுப்பா அப்படின்றவாரு அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் எப்படின்னு பாருங்கள். இருக்குதுல்ல, அப்படி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் சேனல் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். இல்லைன்னா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிட்டு கம்முன்னு இருந்துக்க வேண்டியதான்.